Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வெள்ளை சோளத்தில் paniyaram சுட போகிறேங்க. ரொம்ப டேஸ்டியும் ஹெல்த்தியும். ஆனால் இந்த paniyaram நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணோம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு தேவை. வெள்ளை சோளத்தில் தாங்க எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. கிராமத்தில் தான் அதிகமாக புழங்குவாங்க. சிவப்பு வந்து மாட்டுக்கு போட்டுருவாங்க. பாருங்கள், இது ஒரு கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். பிறகு ஒரு கிளாஸு புழுங்கலரிசி போட்டிருக்கேன். பிறகு ஒரு அரை கிளாஸுக்கும் கீழே உளுத்தம்பருப்பு போட் போடுறேன். பிறகு கொஞ்சம் வெந்தயம் போட்டால் போதுங்க. அந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ஏன் நமக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு என்னவோ அது நான் நான் இது எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிட்டாவே போதும். ஒரு நாளில் செய்கிற மாதிரி பண்ணிக்கிங்க. மறுநாள் அது வச்சுட்டு பண்ணாதீங்க, ஒரு மாதிரி புளிச்சு போயிடும். இப்போ வந்து நானும் அது வாஷ் பண்ணி கழுவியாச்சு. கழுவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சிட்ட பிறகு நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம அரை அரைச்சா போதுங்க. தனித்தனியாகலாம் இட்லிக்கு அரைக்கிற மாதிரிலாம் தேவையே இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். அதை போட்டு இப்போ அரைக்க போகிறேன். மாவு எல்லாம் பாருங்கள் அரைச்சிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சோடா மாவு போடுங்க. ரொம்ப ஒரு ஒரு பிஞ்ச் அளவு போட்டால் போதும். ஏன்னா கொஞ்சம் நல்லா உப்பெல்லாம் வரும் paniyaram. நான் போட்டேன், அது ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு என்னன்னா வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மட்டும்தாங்க. கிராமத்தில் இவ்வளோ தாங்க போடுவாங்க. வேறு எதையும் கொத்தமல்லி தழை எதையுமே போட மாட்டாங்க. நான் கிராமத்து முறைப்படி தான் இது நான் சொல்கிறேன். ஆனால் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போடுவாங்க. அதே போல் நானும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு முதல்லே போட்டேன். பிறகு கடுகு போட்டாச்சு. முதல்லையே நம்ம கடு கடுகு உளுத்தம்பருப்பு வறுத்த பிறகு கடுகு போடணுங்க. அப்போ தான் அது வந்து கரெக்டாக பொரிஞ்சு வரும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்குனா போதும். பிறகு கருவேப்பிலை, வரமிளகா போட்டால் போதும். பச்சை மிளகா உங்களுக்கு தேவையாக இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். சாரி, போடுங்க. அதாவது உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது போடுங்க. நான் வரமிளகா தான் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் அது வந்து கண்டிப்பாக சேர்த்தணுங்க. நல்ல ஜீரண சக்திக்காக அது சேர்த்துவாங்க.
பிறகு நல்லா வ அதாவது ஓரளவு வதக்கினா போதுங்க, ரொம்ப வதக்கவே கூடாது. பாருங்கள், இந்த அளவு பார்த்தாவே தெரியுது இல்லைங்களா? பிறகு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு பணியார சட்டி அடுப்பில் வச்சிடணுங்க. அது சூடாகணும். நம்ம ஒரேடியாக ஃப்ளேம் போட்டு அது சூடு பண்ணக்கூடாது. நம்ம வந்து மீடியம் ட இதில் தான் வச்சு அது சூடு பண்ணணுங்க. ஓவர் ஃப்ளேம் வச்சு சூடு பண்ணால் தீஞ்சு போயிடும். நம்ம ஊற்றின உடனே அது நல்லா தீஞ்சு போயிடும் paniyaram. அதனால் பார்த்து நம்ம அது செய்யணும். மீடியம்லேயே ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடியிலேருந்து அந்த மாவை எடுக்கணுங்க. அப்போ தான் அந்த கடலை பருப்பெல்லாம் அடியில் தங்கியிருக்கும், அப்படியே வரும், ஒவ்வொரு பணியாரத்துலேயும் வந்துடும். நம்ம மேலாக நம்ம அந்த மொண்டு ஊற்றவே கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு டெக்னிக்காக நான் சொல்லித்தரேன். அதாவது தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க கூட சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ வந்து ஒன்றுனா பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போது paniyaram ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அதுக்கு எண்ணெய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக தாங்க ஊற்றணும். நிறைய சொத சொதன்னு ஊற்றவே கூடாது. நிறைய ஊற்றி பிள்ளைங்களுக்கும் ப பழக்கவே கூடாது. அப்போ கிராமத்துலலாம் துணியில் குச்சியில் துணியை கட்டி அதை தடவி விடுவாங்க எப்போவுமே. அந்த மாதிரி தாங்க தடவி தாங்க விடணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து தட்டில் வச்சாச்சு. இப்போ வெள்ளை சோள paniyaram ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எந்த சட்னி வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நல்லாவே தான் இருக்கும். இது சட்னி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய சேனலையும் நான் ஃபுல்லாக பார்க்குறேன். அதே போல் என் சேனலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.